வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக திமுக கவர்மெண்ட் உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் ஆல்ரெடி ஷேர் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ ஒட்டுமொத்த திமுகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு புதிய செய்தி கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா? கேரளா கவர்மெண்ட் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து கேரளாவுடைய சட்டமன்றத்தில் தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க. பினராயி விஜயனுடைய கவர்மெண்ட் தீர்மானம் போட்டாங்க. எப்படி ஸ்டாலின் கவர்மெண்ட் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாங்களோ அதே மாதிரி அங்கே பண்ணாங்களா? இப்ப திடீர்னு பினராயி விஜயனுடைய கவர்மெண்ட் ஒரு பெரிய பல்ட்டி அடிச்சிருக்காங்க. இந்த மசோதாவை கடுமையாக எதிர்த்த கேரளா கவர்மெண்ட் முதல் மாநிலமாக இந்த புதிய வக்ஃபு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களா கேரளாவில். புதிய சட்டத்தின் கீழே வக்ஃபு வாரியத்தை அமைக்க உள்ளதாக கேரளா அரசு அறிவிப்பு. என்ன, இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக அப்படி ஒரு அரசியல் பண்ணீங்க, இப்ப முதல் மாநிலமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, எதுக்காக அப்படின்னு பாஜகவினர் கேட்கும்போது தான் ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்ன தெரியுமா? கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அவங்களுடைய உளவுத்துறையை பயன்படுத்தி இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு மக்கள் மத்தியில என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. அதுல ஏகப்பட்ட சிறுபான்மை மக்கள் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கான் கேரளா கவர்மெண்ட்டுக்கு. அதனாலதான் இந்த மசோதாவை எதிர்த்தா டெஃபினட்டா அரசியல் பண்ண முடியாது, மக்களுடைய அதுவும் சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு நமக்கு கிடைக்காது. பாஜகவுக்கு சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு இப்ப கிடைச்சிருக்கு, இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா காரணமாக கிடைச்சிருக்கு. ஏன்னா வக்ஃபு வாரியத்தினால ஒரு பெருசா பாதிக்கப்பட்டது சிறுபான்மை மக்கள் தானா, அவங்க தான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுல ஒரு திருத்தத்தை வந்து கொண்டு வந்தது சிறுபான்மை மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷனா பாஜக மேல வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்போ நம்ம அதை முதல் மாநிலமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணா நமக்கு அந்த ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு பினராயி விஜயன் கால்குலேஷன் பண்ணி தான் முதல் மாநிலமாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வந்து தொடங்கியிருக்காராம். இது டாபிக் ஒன்று. அதே மாதிரி பீகார்லையும் இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா அமலுக்கு வந்திருக்குல்ல, அது பீகார் அரசியல்லையே ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்கு. என்டிஏவுக்கு ஒரு பெரிய ஆதரவான அலை வீச தொடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. பிஃபோர் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா, ஆஃப்டர் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா அப்படின்னு பீகார் பாலிடிக்ஸை பிரிச்சு பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு பேர் ஆதரவு, மக்கள் மக்களுடைய ஆதரவு பிஜேபி பக்கம் திரும்பி இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கேள்விப்படுறோம். இது ரெண்டு. மூணாவது, இவ்வளவு ஏன் பிஜேபியை கடுமையாக எதிர்க்கக்கூடிய தமிழக மாநில முஸ்லீம் லீக் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனுடைய தலைவர் ஷேக் தாவூத் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நாடு முழுவதும் வக்ஃபு வாரியத்துக்கு ஒரு லட்சம் கோடி அப்படிங்கிற மதிப்புல சொத்துக்கள் வந்து இருக்கு. அந்த சொத்துக்கள்ல இருந்து குறைச்சி வச்சா கூட ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் வந்து கிடைக்கும். அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள்லாம் இப்ப யார்கிட்ட இருக்கு, வரக்கூடிய வருவாயெல்லாம் யாருக்கு வந்து போகுது, வருமானம்லாம் யாருக்கு வந்து போகுது? அதனால இந்த புதிய வக்ஃபு சட்ட மசோதா இருக்கு பார்த்தீங்களா, அதை நாங்கள் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறோம். மத்திய அரசாங்கத்துடைய இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை தமிழக மாநில முஸ்லீம் லீக்கு வரவேற்கிறது அப்படின்னு அதனுடைய தலைவர் ஷேக் தாவூத் அறிவிச்சிருக்காரு. அப்போ சிறுபான்மை மக்கள்லாம் உண்மையிலேயே இந்த சட்ட திருத்த மசோதாவை ஆதரிக்கிறாங்க. இது தெரியாம இதை புரிஞ்சுக்காம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்காங்கல்ல, திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், புதுசா தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்க பார்க்குது பாஜக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பாலிடிக்ஸ் பண்ண தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மூணு. நாலாவது, இவ்வளவு ஏன் ஜம்மு காஷ்மீருடைய சட்டமன்றத்தில் இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வர அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. மெகபூபா முஃப்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடை பார்த்து வந்து கற்றுக்கணும், தமிழ்நாட்டில் பாருங்க அந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க, ஏன் ஜம்மு காஷ்மீரில் கொண்டு வர முடியலை அப்படின்னு மெகபூபா முஃப்தி வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்தால் மட்டும் எல்லாம் நடந்துருமா? இந்த தீர்மானம் கொண்டு வரதுனாலலாம் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்படிதான் நீட் தேர்வுக்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க. என்னாச்சு? திமுக ஆட்சிக்கு வந்து ஐந்தாவது முறையாக நீட் தேர்வு அடுத்த மாதம் வந்து நடக்க போகுது. அப்போது அதே மாதிரி தான் இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்தினாலெல்லாம் அந்த மசோதாவை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அடுத்து பாஜக ரெண்டு கேள்வி எழுப்புறாங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்ப இந்தியா முழுவதும் ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சுல, ஏன் இப்போ அந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவை இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனேயே பெரிய அளவில் போராட்டம் நடக்கல? ஏன் நடக்கலைன்னா, யூஎஸ் எய்டு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவிலிருந்து இங்கே இந்தியாவில் போராட்டத்தை தூண்டிவிட நிதி வந்துக்கு இருந்துச்சு அப்படின்னு அமெரிக்கா சமீபத்தில் அறிவிச்சாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யூஎஸ் எய்டு அப்படிங்கிற அங்கிருந்து வந்த நிதியை பயன்படுத்தி இந்தியாவில் போராட்டத்தை தூண்டி விட்டாங்க அப்படின்னு அமெரிக்கா வந்து சொன்னாங்க. அந்த நிதியெல்லாம் இப்போ அமெரிக்கா கவர்மெண்ட்டும் ட்ரம்ப் கவர்மெண்ட்டும் ரத்து பண்ணிட்டாங்க. இந்தியாவும் அதை மானிட்டர் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்களா. அதனால தான் இப்போ எதிர்கட்சிகள் இந்த வாட்டி போராட்டத்தை தூண்டிவிட முடியலை. அது எல்லாத்தையும் தாண்டி பொதுமக்களுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு அது ஆதரவான ஃபேவரான மசோதா தான் அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த வாட்டி எதிர்கட்சிகளுடைய பிளான்லாம் துவம்சமாயிருக்கு அப்படின்னு பாஜக கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.